தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
DMDK தலைவர் Vijayakanth இன் உடல் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு கோயம்பேட்டில் உள்ள DMDK தலைமையகத்தில் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட உள்ளது. Vijayakanth உடல் தீவுத்திடலில் இருந்து ஈவேரா சாலை வழியாக DMDK தலைமையகத்துக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட உள்ளது. இறுதிச் சடங்கில் கூட்ட நெரிசலை தவிர்க்க Vijayakanth இன் உறவினர்கள், குடும்பத்தினர், அரசு பிரமுகர்கள் என இருநூறு பேருக்கு மட்டுமே அனுமதி அளித்து போலீஸ் தரப்பில் பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. DMDK அலுவலகம் போலீசாரின் மூன்றடுக்கு பாதுகாப்புக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மக்களுக்கு அனுமதியில்லை. ஆனால் இறுதிச் சடங்கை தலைமையகத்துக்கு வெளியே எல்இடி திரையில் காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்கில் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் சுப்பிரமணியன், அன்பரசன் பங்கேற்கின்றனர். இறுதி ஊர்வலம் செல்லும் வழிநெடுகிலும் திரளான மக்கள் காத்து நிற்கின்றனர்.